சாவியாக போன நெற்கதிர்கள் இழப்பீடு வழங்க கோரி மத்திய மாநில அரசுகளுக்கு வேண்டுகோள் விடுத்த வைகை பாசன விவசாயிகள் சங்க மாநில தலைவர் எம் எஸ் கே பாக்யநாதன் பேட்டி. வைகை பாசன விவசாய சங்க மாநில தலைவராக இருந்து வருகிறார் எம் எஸ் கே பாக்யநாதன். இவர் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் நெற்பயிர்களின் விளைச்சல்களை நேரில் சென்று ஆய்வு செய்தது மட்டுமின்றி பாதிப்படைந்த நெற்பயிர்களை அரசு கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கு உரிய இழப்பீடு வாங்கி தருவது வழக்கம்.
வைகை படுகை மாவட்டங்களில் தற்போது தொடர்ந்து பெய்த அதீத கனமழை மற்றும் பருவம் தவறி பெய்த மழையினால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுமார் எழுபத்தி எட்டாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் தற்போது அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் கதிர்கள் நீரினால் மூழ் மூழ்கி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு இருபத்தி ஐயாயிரம் வழங்க வேண்டும். ரேண்டம் முறையில் விலக்கு அளித்து பாரத பிரதமர் தேசிய வேளாண் காப்பீட்டுத் திட்டத்தில் நூறு சதவீதம் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்பட வேண்டும் என்று தமிழக அரசை, மத்திய அரசையும் தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நிறுவன தலைவர் எம்எஸ்கே பாக்கியநாதன்.